நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க. சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த sani peyarchi பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த sani peyarchi பலன் மட்டும் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த sani peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதி புதன்ங்க.
இந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு நகைச்சுவை உணர்வு இருக்கும். நிறைய பேர் கலைத்துறையில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்கங்க. மிதுன ராசி வந்து காற்று தத்துவ ராசி. இவங்களை பற்றின விஷயங்கள் அப்படியே பரவிருங்க. இவங்க வந்து ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் பரவிரும். இவங்க ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அது வந்து ஊருக்கே தெரிஞ்சிருங்க. இவங்களை பற்றின ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்காதுங்க. அதனால மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட பர்சனலாக யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் 9ஆம் இடமான பாக்கியத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துக்கு போகிறாரு. அச்சோ, தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாரே, நம்ம தொழில் என்ன ஆகும் அப்படிங்கிற கவலை ஒரு சிலருக்கு இருக்கும். கவலையே படாதீங்க. சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது தான் பண்ணுவார். அப்போ கட்டாயம் உங்களோட தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தொழில் தொடங்கணும், பார்ட் டைமாக நம்ம இன்னொரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழிலோட ஒரு உப தொழில் ஒன்று பண்ணணும், அந்த ரிலேட்டடாக ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழில் ரிலேட்டடாகவும் ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கும். ஒரு சிலர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. நான் வந்து ஈவினிங் டைம் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எப்படியெல்லாம் நம்ம இன்னும் அதிகமாக உழைச்சி பணத்தை வந்து பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிக்குவாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்தா நான் 2000 ரூபாய் தரேன், நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்தா நான் 1,00,000 ரூபாய் தரேன், இப்படிங்கிற ஒரு அணுகல் வந்து உங்ககிட்ட இருக்குங்க. இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருக்கணுங்க. தொழிலில் அட்டகாசமான ஒரு வெற்றி. தொழில் ரீதியாக மீன வீட்டில் சனி இருக்கிறார், அதுவும் உங்களுக்கு 10ஆம் இடம். அப்போ தொழில் ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாட்டில் ஒரு பிரான்சிஸ் ஆரம்பிக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதிரியான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முழங்கால் சம்மந்தப்பட்ட வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மூன்றாவது சுற்று சனி சந்திக்கக்கூடிய கொஞ்சம் வயதானவர்களுக்கு முழங்கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மாமியார் இருந்தாங்க அப்படின்னா மாமியாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில சில குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் 10ஆம் இடத்துல சனி வரனால. அடுத்து 10ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 12ஆம் இடத்தை சனி பார்க்கறது வெளிநாடு பயணங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் இருந்தாலும் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், தூக்கத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனை வருங்க. தூங்கவே முடியலையேன்னு கவலைப்படுவீங்க. அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் நைட் வாக் போயிட்டு வாக்கிங் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிட்டு உடம்பு நல்லா டயர்டாக இருந்தீங்கன்னா நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வருங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குது. இதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்கப் நீங்களாவே போய் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அப்பாவோட ஹெல்த்தில், அம்மாவோட ஹெல்த்தில், அம்மாவோட அப்பா, அப்பாவோட அம்மா, இவங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ இது நாள் வரைக்கும் உங்கள் சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் நீங்களாக புதுசாக இந்த சமயத்தில் சொத்துக்காக ஒரு கோர்ட்டு கேஸ் போய்க்கிறது, ஒரு அரை அடி நிலத்துக்காக அடிதடி கோர்ட்டு கேஸு மண்டை உடச்சிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்காமல் உட்காந்து பேசி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நுரையீரல் மார்பு சம்மந்தப்பட்ட இடத்தை குறிக்கிறது. ஒரு சிலருக்கு சுவாச கோளாறுகள் வரத்துக்கான வாய்ப்புகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு நெஞ்சு எரிச்சல் வர மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் லைட் ஃபுட்டாக வந்து சாப்பிட்டுக்கிறது, உணவில் நல்லெண்ணெயை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு அற்புதமான காலகட்டம். சனி பார்க்கும்போது எடுத்தோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஒரு வீடு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடு உங்களுக்கு செட் ஆகாது. ஆனால் அடுத்த ரெண்டாவதாக ஒரு வீடு பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக செட் ஆகுங்க. உங்கள் நீண்ட நாள் ஒரு கனவு வீடு, அதாவது சனியோட பார்வை 4ஆம் இடத்துல படும்போது புதிய வீடு அப்படிங்கிறத விட பழைய வீடு கட்டுன வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர்த்துக்கு நல்லாயிருக்கும். அதாவது மிக குறைஞ்ச விலையில உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா கொடுப்பாருங்க. இது வந்து பயன்படுத்திக்கோங்க. ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்குங்க கொஞ்சம் எளிமையாக சிம்பிளாக பண்ணிக்கிறது நல்லது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் சிம்பிளிசிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி காலத்தில் நீங்களாவே முன்ன கொஞ்சம் ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்போ என்ன பண்ணுவீங்க, எளிமையாக சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இப்போ படிக்கிற இளம் பருவத்தினர், அதாவது +2 முடிச்சுட்டு காலேஜ் போகணும், அந்த ஃபஸ்ட்டு டிகிரியை வந்து செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக செலக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து டிகிரி முடிச்சுட்டாங்க, நாங்கள் பிஜி படிக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலர் இப்போ கிராஸ் மேஜர் வந்து செய்யணும் அப்படின்னு தோணுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா உங்களோட துறைகள்லேயே நீங்கள் மேற்படிப்பு படிக்கும்போது உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். தேவையில்லாமல் மாற்றி படித்து சிக்கல்களில் சிக்கிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. 7ஆம் இடத்தை சனி பார்க்குறனால சமுதாய தொடர்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிறைய மக்கள் தொடர்பு உங்களுக்கு நடக்கும். நிறைய நண்பர்கள், வாடிக்கையாளர்கள்லாம் நிறைய பேர் உங்களுக்கு புதுசு புதுசாக வருவாங்க. அதனால தொழில் உத்தியோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். உங்கள் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. தொழில் ரீதியாக நிறைய பயணம் போவீங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்தது, நீங்கள் மனசு விட்டு பேசுகிறனால அந்த பிரச்சனைகள் தீரத்துக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குங்க. குரு உங்கள் ராசியிலேயே வந்து உட்கார்ந்து சில சில குழப்பங்களை கொடுத்தாலும் அவரோட பார்வை உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், 7ஆம் இடத்தை பார்க்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதாவது ஒரு சின்ன ஒரு தடை ஏற்பட்டு திருமணம் கம்பல்சரி நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுனராசிக்காரங்க அந்த இளம் பருவத்தினருக்கு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. ராகு 9ஆம் இடத்துல இருக்கிறதும் நிறைய பயணங்களால் உங்களுக்கு நன்மை, ஆன்மீக பயணங்கள் நிறைய போவீங்க. கேது 3ஆம் இடத்துக்கு வராருங்க. அப்படிங்கும்போது 3ஆம் இடத்துக்கு கேது ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி மற்ற கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை கொடுக்க போகுதுங்க. இருந்தாலும் இன்னும் இந்த சனி பெயர்ச்சி காலங்கள் எனக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அங்காளம்மன் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.